நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். குடிகாரன் சீமானுக்கு விரைவில் கும்தலக்கடி கும்மா. என்னடா அது டைட்டில் வித்தியாசமா இருக்குன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. சாயங்காலம் ஒரு டீ கடையில் போய் டீ சாப்பிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து சமூக வலைத்தளங்களை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தா ஒரு இனிப்பான செய்தி. அதாவது நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman மேலே வழக்கு பதிவு செய்ய போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்து வந்துச்சு. ஆகா, சூப்பரான கண்டென்ட் ஆச்சே, வீடியோ போட்டே ஆகணுமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, என்ன டைட்டில் வச்சு வீடியோ போடலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த டீ கடையில் ஒரு பாட்டு பாடுச்சு, கும் தள்ளக்கட்டி கும்மா அட குட்டு கட்டுமா உம்மா அப்படின்னு பாட்டு பாடுச்சு. ஆனால் இந்த டைட்டில் நல்லா தான் இருக்கே அப்படின்னு சொல்லி குடிகாரன் சீமானுக்கு விரைவில் கும் தலக்கடி கும்மா அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சு வீடியோ ரெடி பண்ணிட்டேன். ஸோ குடிகாரன் சீமானுக்கு எதற்காக கும் தலக்கடி கும்மா ஒழுக போகுது, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதாவது மக்களே, நம்ம ஊர் பக்கம் ஒரு சில பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. இந்த வேலியில் போகிற ஓனானை பிடிச்சி வேட்டிகளை விட்ட கதையாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman என்ன பண்ணியிருக்காருன்னா, வேலியில் போகிற ஓனானை பிடிச்சி தன்னுடைய வேட்டிகளை வந்து விட்டுருக்காரு. ஒன்றும் கிடையாதுங்க. சமீபத்தில் இந்த மஞ்சப்பொடி மாமா சாட்டை துரைமுருகனும் அதே மாதிரி இந்த குடிகாரன் சீமானும் என்ன பண்ணாங்கன்னா, தடை செய்யப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி முத்தமிழறிஞர் மு கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு ஒரு பாட்டு வந்து பாடினாங்க இல்லையா? ஸோ அதனால அந்த மாதிரி தடை செய்யப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தியதற்காக அவர் மேல் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி அஜேஷ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் போய் ஒரு புகார் வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி குடிகாரன் seeman வந்து தடை செய்யப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தி ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஏன்னா அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அந்த வார்த்தை வந்து தடை செய்யப்பட்ட வார்த்தை, அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது யாருமே அப்படின்ற மாதிரி அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, அது தடை செய்யப்பட்ட வார்த்தைன்னு சொல்லுது. ஸோ அப்படி இருந்த போதிலும் கூட குடிகாரன் seeman என்ன பண்ணுறான், இந்த தடை செய்யப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தி பாட்டு வந்து பாடுறான். ஸோ அதனால அவர் மேல் நடவடிக்கை எடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அஜேஷ் என்று சொல்லப்பட்ட நபர் என்ன பண்றாரு, காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்றாங்க, நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஸோ அதனால மாநில எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் போய் இந்த அஜேஷ் என்று சொல்லப்படுகிற நபர் என்ன பண்றாரு, கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தி பாட்டு பாடியிருக்காரு, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஸோ அதனால மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் என்ன பண்றாங்கன்னா, ஆவடி காவல் நிலையத்திற்கு ஒரு சில வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman மேல நீங்க நடவடிக்கை எடுங்க, வழக்கு பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆவடி காவல் நிலையத்துக்கு நம்ம மாநில எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து வழிகாட்டுதல் கொடுக்குறாங்க. ஸோ இந்த செய்தி தான் இன்னைக்கு மத்தியானம் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து இருந்துச்சு. ஸோ அதைத்தான் நான் வந்து டீ கடையில் டீ குடிச்சிட்டு பார்த்தேன். பார்த்துட்டு சரி ரைட்டு, நம்ம குடிகாரன் சீமானுக்கு கூடிய சீக்கிரத்திலே கும்தலக்கடி கும்மா ஒழுக போகுது அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் அந்த டைட்டிலை வச்சு இந்த ஒரு காணொலி. அதான் மக்களே, ஒன்றும் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அதாவது இந்த வீடியோ பார்த்து இருக்க நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பி என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா, குடிகாரன் seeman ஆல்ரெடி விதைச்சு விட்ட மாதிரி யாரோ ஒருத்தர் பாட்டு எழுதினாரு, அந்த பாட்டை நாங்கள் பாடதானே செஞ்சோம், எழுதுவரை போய் நீங்கள் கைது பண்ணுங்க, எதுக்காக எங்களை கைது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி லாஜிக் இருக்கிற மாதிரியே பேசுவானுங்க. ஏன்னா குடிகாரன் seeman அந்த மாதிரி தான் பேசி வச்சிருக்கிறான், அந்த மாதிரி தான் விதைச்சி விட்டுருக்கான். குடிகாரன் seeman மட்டும் கிடையாது, மஞ்சப்பொடி மாமா, சாட்டை துரைமுருகன், இந்த கறிக்கஞ்சி இடும்போன கார்த்தி, இவங்க எல்லாம் தொடர்ச்சியாக எதை சொல்கிறாங்க அப்படின்னா பாட்டு எழுதுனவனை போய் கைது பண்ணுங்க, பாடினவனை ஏன் கைது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறானுங்க. டே ஆல்ரெடி ஆல்ரெடி இருக்கிற ஒரு விஷயத்த இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் வந்து அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, சட்ட வடிவமாகவே கொண்டு வராங்க. அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இது வரைக்கும் பயன்படுத்தினது எழுதுனதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் இனி வரப்போகும் காலங்களில் இந்த வார்த்தையை யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அரசாங்கமே என்ன பண்ணுறாங்க, சட்டத்தை கொண்டு வராங்க. அப்போ ஆல்ரெடி ஒருத்தர் எழுதியிருக்கிறான், அதை நான் சொல்ல தான் செய்வேன் அப்படின்னு சொன்னால் இது எந்த விதத்தில் ஒரு லாஜிக்கான விஷயம்? அதைத்தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது சட்டம் சொல்லுது. அப்போ அதையே நான் பண்ணுவேன் அப்படின்னா இது என்ன விதமான லாஜிக்கு? அதான் குடிகாரன் seeman வந்து இந்த மாதிரி தற்கொலை தம்பிகளுக்கு வந்து விதைச்சி விடுறது. அதான் மக்களே, ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணணும்னா உண்மைத்தன்மைகள் மீதான விவாதங்களை தான் மேற்கொள்ளணும். உண்மைத்தன்மைகள் மீதான விவாதங்கள். அதான் குடிகாரன் seeman என்ன தற்கொலை தம்பிகளை விதைச்சி விட்டுருங்க அப்படின்னா அவதூறுகளின் மீதான விவாதங்களை தான் மேற்கொள்வதற்கு கற்றுக் கொடுத்துருக்குறான். இப்போ உண்மைத்தன்மைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ சமத்துவபுரத்தை நம்ம முத்தமிழறிஞர் மு கருணாநிதி அவர்கள் வந்து கொண்டு வந்தார். ஸோ சமத்துவபுரம் என்பது நல்ல திட்டமா இல்லாட்டி வந்து ஒரு பிரயோஜனமே இல்லாத ஒரு திட்டமா? அந்த திட்டத்தின் மூலமாக பலன் அடைஞ்சாங்களா பலன் அடையலையா? ஒருவேளை வந்து இதே மாதிரி திட்டம் எதிர்காலத்தில் கொண்டு வரப்பட்டால் அந்த திட்டங்களில் வந்து இந்தந்த விஷயங்களை சீர்திருத்தங்களாக கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உண்மைத்தன்மைகள் மீதான விவாதங்கள் வந்து கொண்டு போகணும். அதுதான் ஆரோக்கியமான விவாதம். ஸோ அந்த விவாதத்தின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஒருவேளையே நாளைக்கே வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்து சமத்துவபுரம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொண்டு வராங்க அப்படின்னா, ஏங்க நீங்கள் அதில் வந்து அந்த விஷயத்தில் கோட்டை விட்டீங்க, கருணாநிதி அவர்கள் அந்த விஷயத்தில் கோட்டை விட்டாரு, ஆனால் இந்த விஷயத்தையாச்சும் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க, இந்தந்த விஷயங்களை வச்சு பண்ணுங்க, சமத்துவபுரத்தை நீங்கள் இப்படி கட்டினீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சஜஷன் சொல்லலாம், கருத்து உருவாக்கங்களை மேற்கொள்ளலாம். ஸோ இதுதான் உண்மைத்தன்மைகள் மீதான கருத்து உருவாக்கம். ஆனால் குடிகாரன் seeman வந்து என்ன விதமான கருத்து உருவாக்கத்தை தன்னுடைய தம்பிகளுக்கு விதைச்சு விட்டுருக்கான்? அவதூறுகளின் மீதான கருத்து உருவாக்கங்கள். இப்போ கருணாநிதி அவர்களை பய அந்த வார்த்தையை பயன்படுத்தி பாட்டு பாடினாருன்ற விஷயம் வந்து தேவையுள்ள விஷயம் தானா? அந்த வார்த்தை பர்டிகுலர் வார்த்தை வந்து தேவையுள்ள ஒரு கருத்து உருவாக்கமா? அந்த கருத்து உருவாக்கங்களை பேசி அந்த ஐடியாலஜியை பேசி அது சம்பந்தமான விவாதங்களை மேற்கொண்டு என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லையே. அதான் சொல்ல, உண்மைத்தன்மைகள் மீதான விவாதங்களை மேற்கொள்ளணும். அதை விட்டு அவதூறுகளின் மீதான விவாதங்களை மேற்கொள்வதற்காக மட்டும்தான் குடிகாரன் seeman தன்னுடைய தற்கொலை தம்பிகள் வந்து கற்றுக் கொடுத்துருக்கிறான். இது ரொம்ப தவறான விஷயம். இப்போ இன்னொரு விஷயம் எடுத்துங்க, மோடி அரசாங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த நீட்டுக்கு வந்து விலக்கு தரவே மாட்டுறாங்க. அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய எம்எல்ஏக்கள் மூலமாக ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனாங்க அப்படின்னா அதுக்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுக்கணும். இது சட்டம், அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய எம்எல்ஏக்கள் யாரின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? மக்களின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்ப மக்களுடைய கருத்துக்களாகத்தான் இந்த எம்எல்ஏக்கள் எல்லாமே பிரதிபலிக்கிறாங்க. அப்ப மக்களின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் மூலமாக உருவாக்கப்படுகின்ற தீர்மானங்களுக்கு இசைவு தெரிவிக்க வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை.
மோடி அரசாங்கத்தினுடைய கடமை. ஆனால் மோடி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, நீ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றினாலும் சரி, யார் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றினாலும் சரி, நான் வந்து விலக்கு தர மாட்டேன் நீட்டுக்கு அப்படின்ற மாதிரி கடந்து போகிறாங்க. அப்போ இந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பி தற்குறி தம்பி எதனை நோக்கி விவாதங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னா, எங்களுக்குள்ள ஆயிரம் முரண்பாடு இருக்கும்டா, அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் எங்கள் எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்களே, அதுக்கு உன்னுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கத்தை நோக்கி கேள்விகள்லாம் தூக்கி முன்னாடி வைக்கணும். இதுதான் வந்து ஒரு உண்மைத்தன்மைகள் மீதான கருத்து உருவாக்கம், தேவையுள்ள கருத்து உருவாக்கங்கள், தேவையுள்ள விவாதங்கள். மாறாக கருணாநிதி அவர்கள் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி பாட்டை பாடிட்டா இது இது வந்து தேவையுள்ள ஒரு விவாதமா, விவாத பொருளா? ஆ? அப்போ அந்த தம்பிகளை வந்து எதனை நோக்கி விவாதங்களை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க? வெறும் அவதூறுகளின் மீதான விவாதங்களை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க. மாறாக ஒரு ஐடியாலஜிக்கல் ரீதியாக விவாதங்களை ஏற்படுத்துவதற்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. ஆளுநரை எப்படி வெளியே அனுப்புவேன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஆட்சி வந்ததுக்கு பின்பாக நான் ஆளுநரை வீட்டுக்குள்ள வச்சு கதவு பூட்டி வந்துடுவேன்றதெல்லாம் ஒரு ஐடியாலஜியா? அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஹீரோயிசம் ரேஞ்சுக்கு இருக்கிற விஷயங்களில் மட்டும்தான் தற்குறி தம்பிகள் எல்லாமே விவாதங்களை மேற்கொள்கிறாங்க. மாறாக ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கல் அப்பாற்பட்ட விஷயங்கள் எது அப்படின்ற மாதிரி கண்டறிஞ்சு அதன் மீதான விவாதங்களை வந்து தற்குறி தம்பிகள் விவாதத்துக்கு உட்படுத்துறது கிடையவே கிடையாது. ஒருவேளை வந்து ப்ராக்டிக்கல் ப்ராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் எது அப்படின்ற மாதிரி தெரிந்திருந்து தற்குறி தம்பிகள் விவாதங்களை மேற்கொண்டிருந்தாங்க அப்படின்னா நேரம் என்னைக்கே குடியாரன் சீமானை பார்த்து கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருப்பாங்க. ஏ ஒரே நாளில் எப்படா ஈழத்தை மீட்க முடியும், ஒரே நாளில் எப்படா ஈழத்தை நொட்ட முடியும் அப்படின்ற மாதிரி குடியாரன் சீமானை பார்த்து தற்கொலை தம்பிகள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருப்பாங்க. ஏன்னா குடியாரன் seeman சொன்னது, நான் மட்டும் இருந்தேன் அப்படின்னா ஒரே இரவுல போய் ஈழத்தை மீட்டு கொண்டு வந்துடுவேன், ஒரே இரவுல ஈழத்தை நொட்டிட்டு வந்துடுவேன், அங்கே போய் போர் புரிஞ்சு என்ன பண்ணால் ஒரே நாளில் கொடியை ஏற்றிடுவேன், தமிழ் தேசிய கொடியை நான் ஏற்றிடுவேன். ஏட்டா ஒரு ஈழ போறப்ப அந்த ஈழ போரில் எத்தனை நாட்டினுடைய படைகள் உள்ளே இருந்துச்சு அப்படின்னு தெரியுமா? அப்போ அது உண்மைத்தன்மைகள் மீதான விவாதங்களை வந்து ஏற்படுத்தணும், கருத்து உருவாக்கங்களை ஏற்படுத்தணும். மாறாக அவதூறுகளின் மீதான கருத்து உருவாக்கங்களை மட்டும்தான் பேசுவதற்காக குடிகாரன் seeman கற்றுக் கொடுத்திருக்காரு. மேலும் பிராக்டிக்கல் இல்லாத விஷயங்கள் எதுவோ அதனை நோக்கி மட்டும்தான் விவாதங்களை மேற்கொள்வதற்கு குடிகாரன் seeman கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ அதை தான் சொல்கிறேன் இல்லைங்களா? ரொம்ப ஒரு தப்பான விஷயம். குடிகாரன் seeman விதைக்கின்ற ஒவ்வொரு பேச்சுகளும் ஒவ்வொரு விவாதங்களுமே வீணற்ற விவாதங்கள், அது பிரயோஜனமே இல்லை, பிரயோஜனமே இல்லாத விவாதங்கள். இப்போ சமீபத்தில் வந்து நீ பத்து திருக்குறள் சொல்லு, நான் பத்து, இதெல்லாம் என் இதெல்லாம் என்ன விதமான ஒரு ஒரு ஐடியா, ஒரு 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 கருத்து உருவாக்கங்கள், என்ன விதமான கருத்து உருவாக்கங்கள்? இந்த இந்த விவாதங்கள் என்பது தேவைதானா? உனக்கு திருக்குறள் தெரியுமா, எனக்கு திருக்குறள் தெரியுமா, இதெல்லாம் தேவைதானா? தமிழ்நாட்டினுடைய ஒரு மெயினான எதிரிகள் யார்? பாசிச பாஜக. அதை நோக்கி கேள்வி தூக்கி முன்னாடி வைங்க. மாநிலத்தின் உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் பதவிகளில் நான் தமிழர் அல்லாதவர்கள் மட்டும்தான் நான் வந்து துணைவேந்தரால் நியமிப்பேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுநர் ரவி அவர்கள் கங்கணம் கட்டி திரிகிறாரு.
அப்போ என்னுடைய தமிழ்நாட்டில் தமிழே தெரியாத யாரோ ஒருத்தரை நீ கொண்டு வந்து இது ஒரு துணைவேந்தர் நியமிப்பா, அதை நான் பார்த்துக்கிறேமா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி எதிரிகளை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கணும். அந்த மாதிரி ஆரோக்கியமான விவாதங்களை தூக்கி முன்னாடி வைக்கணும். அதை விட்டுட்டு வெறும் அவதூறு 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 அவதூறை நோக்கி மட்டும்தான் விவாதங்களை மேற்கொள்வதற்கு குடிகாரன் seeman பழக்கி விட்டுருக்காரு. ஸோ தம்பிகள் தெளிவடைய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று புரட்சி செய்ய புரட்சி நம்ம வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.